எஸ்ஐஆரை பொறுத்தவரை ஃபேஸ் ஒன் தமிழகத்தில் இன்னும் மூன்று நாட்கள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்முடைய எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்கலாம். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொன்னதுதான், எண்பது லட்சத்திற்கு மேல தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் குறைந்தபட்சம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். இன்னைக்கு தேர்தல் கமி கமிஷன் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட் படி எழுபத்தி ஏழு லட்சம் நீக்கியிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டுக்கு முன்னாடி டெய்லி கொடுக்கிற பிரஸ் நோட் அப்டேட் அடிப்படையில் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள், ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி. இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் death, shifted, absent, not found, இறந்து போயிட்டாங்க, மாறிட்டாங்க, பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் மாறிட்டாங்க, காணாம போயிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியல, இதர காரணங்கள் எழுபத்தி ஏழு லட்சம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல கிட்டத்தட்ட இது பன்னெண்டரை சதவீதம். ஒரு வாக்காளர் பட்டியலில் பன்னிரெண்டு பன்னிரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இல்லை என்பது ஒரு விதத்துல பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டுமல்ல, அதிர்ச்சியும் கூட. அப்படின்னா இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம லோக்சபா தேர்தலையே சந்திச்சிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். பன்னிரெண்டு சதவீத வாக்காளர்கள் இல்லை. இன்னைக்கு அடுத்த இந்த பதினான்கு டிசம்பர் இந்த ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கிறாங்க. அதை வந்து கண்ணும் கருத்துமா நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திற்கு மேல நீக்கப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் அஞ்சரை அஞ்சரை கோடிக்கு வந்துருவாங்க. அஞ்சு கோடியே அறுபது லட்சம், அஞ்சு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வந்துருவாங்க. இதுவும் கூட தமிழக மக்களுடைய கவனத்துக்கு நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக கொண்டு வருகின்றோம். எந்த அளவுக்கு வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரி பார்த்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி பார்த்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சரி பார்த்தாங்க, எல்லா வருஷமும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்து அந்த எஸ்ஐஆரை இன்டென்சிவா பண்றதுனால எழுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்ஐஆரை எதிர்க்கிற எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன்னு முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பன்னெண்டரை சதவீதம் நூறு பேர் வாக்காளராக இருக்கக்கூடிய இடத்துல பன்னிரண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கின்றாங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ்எஸ்ஆர் சம்மரி ரோல்ல பெரிய தவறு நடந்திருக்குது. அது இன்னைக்கு எஸ்ஐஆர் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் முதல் கட்ட வெற்றி தான், முதல் கட்ட வெற்றி நம்ம பார்க்கிறோம். அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாவது ஃபேஸ் பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீக்கப்பட்டவங்க, தெரியாம நீக்கப்பட்டவங்க அல்லது தெரிஞ்சே இருக்கிறவங்க, objection period, claims and objection period, அதையும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக அதை எடுத்து அதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான நியாயமான ஒரு தேர்தலாக இது நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.